வணக்கம். இந்த சமூகம் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறது தெரியுமா? என்னை சார்ந்த அறம் சார்ந்த வாழ்வை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அறத்தை அறத்தை பற்றியெல்லாம் அவருக்கு அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்லாம், நீ நல்லதாக எவ்வளோ செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் நீ நல்லவன்ற அடையாளத்தை நீ நீ எடுத்துக்க கூடாது. அது எது எவ்வளோ நன்மை செஞ்சாலும் அது வந்து அதை ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் உன்னுடைய நல்லவன்ற அடையாளத்தை எப்படியாவது சிதைப்போம்ன்றது தான் இந்த சமூகத்தினுடைய செயல்பாடாக இருக்குது. என்னுடைய பிரேமா ஆரம்பத்திலே சொல்லிட்டா, உன்னுடைய சிந்தனை தளமும் என்னுடைய சிந்தனை தளமும் வெவ்வேறானவை. நீயும் நானும் எந்த காலத்துலேயும் சிந்தனை ரீதியாக ஒன்றுபடவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆனால் வாழ்தலுக்கான ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா? அந்த ஆதாரம் இல்லாத வாழ்வு ஒரு இது இல்லை. அந்த அந்த ஒரு ஆதாரத்தை தான் நான் தேடி போனேன். இந்த சமூகத்தில் ஒரு நல்லவன் பேர் எடுத்துடலாம்ன்றதுக்காக தேடி போகும்போது தான் இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருக்கும் நீ எவ்வளோனா நல்லவனாயிரு, ஆனால் நல்லவன்ற அடையாளத்தை உனக்கு ஏற்படுத்தி தரவே மாட்டேன்னு. நீ எவ்வளோதான் வேலை செய், நீ வேலைக்காரன்ற அடையாளத்தை உனக்கு தரமாட்டேன்றத இந்த ஐம்பத்தஞ்சு வயசுமா நாற்பது வருஷம் ஒரு தொழிலாளியாக நான் ஒரு என்னுடைய ஆதங்கத்தை தெரியப்படுத்துகிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. தாம்பத்தியத்தில் ஒரு முப்பது வருஷம் வாழ்ந்தாலும் ஒரு பெண்ணுடைய மனசை புரிஞ்சிக்க முடியாத ஒரு ஒரு தான் தோன்றியாக தான் நான் எல்லாருக்குமே தெரியும். எங்கள் அக்ஷயா கூட அடிக்கடி எங்கள் இளைய இளையவள் சொல்கிற ஒரு விஷயம் கூட தான், நீ மனசு கஷ்டப்பட்டாலும் சரி நீ செய்கிற தப்புன்னு அடித்து சொல்கிற ஒரு ஒரு தான் ஒரு தான் தோன்றியாக தான் நான் இருக்கிறேன். இருந்தாலும் எனக்குள் விதைக்கப்பட்ட அறம், லட்சியவாதம், தத்துவம் இது எல்லாமே எனக்குள்ளே இருக்குது. எங்கள் அப்பா எங்கள் அப்பா தாத்தா அதே ம சந்ததியாக வரவங்க அவங்களாம் விதைச்சி வச்சுட்டு போன விஷயத்தை தாண்டி என்னால் வாழவே முடியல. அப்படி இருந்தாலும் இந்த வலிகளூடான ஒரு இந்த வாழ்க்கைக்கு ஒரு ஆதார சுருதிங்கிறது யார்? ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இல்லைன்னா ஆதாரங்கள் இல்லைன்னா இந்த வாழ்தல் வந்து சாத்தியமே இல்லை. அதை அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கிறேன். எனக்கு சில சில விஷயம்லாம் ஒன்றும் ரொம்ப இல்லை. ஆரம்பத்தில் ஒரு பேக் எடுத்து தலை மேலே போட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமான எங்கே நிகழ்ச்சி நடந்தாலும் ஒரு பேனரில் இந்த நிகழ்ச்சி நடக்குது இங்கே, அது என்ட்ரி ஃப்ரீன்னா அந்த இடத்துக்கு போயிடுவேன், அட்டண்டன்ஸ் போய் எல்லாருமே சொல்லுவாங்க, எங்கே ஏடிஎம்கேக்காரன் கூட்டம் நடத்தினாலும் போகிறேன், டிஎம்கேக்காரன் கூட்டம் நடத்தினாலும் போகிறேன், கம்யூனிஸ்டுக்காரங்கிட்டையும் பார்க்குறேன், கம்யூனிஸ்டுக்காரங்கிட்டையும் பார்க்குறேன். ஒரு பெரிய நிகழ்ச்சி விருந்து நிகழ்ச்சியை சமரச சன்மார்க்கம் சொல்லிட்டு வள்ளலார் நிகழ்ச்சிக்கும் போகிற, சிவ சிவனுடைய இதுக்கும் போகிற, என்ன எங்கேயா இருக்கிறேன்னு இதெல்லாம் பார்க்குறவன் யாரான்னு பார்த்தா எல்லாம் மீடியாக்காரன் தான். மீடியாக்காரன் மீடியாக்காரனுக்கு எனக்கு ஒரு நல்ல பரிச்சயம் இருந்தது. அது ஒரு காலம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்ச நேரத்தை கூட ஏதோ ஒரு வகையில் உனக்கு முடிஞ்ச வேலையை செய்யின்னு சொல்லிட்டு எங்கள் மூதாதையர் விதைத்த விதை தான். அது இல்லாமல் ஒரு வாரம் பூரா வேலை செஞ்சுட்டு ம பண்ணிட்டு எனக்கு அந்த ஒரு அது ஒரு பயணம் மாதிரி தான் நினச்சேன். இது ஒரு புது முகங்களை பார்க்கறது, புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுன்றதெல்லாம் தான். இன்றைக்கி அப்படி நடந்தது தான். அது ஒரு கட்டம். இதில் வந்து எதுவுமே இல்லை. எதை இதெல்லாம் தெரிஞ்சது நான் ஆல்வின் ஆல் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்து எல்லாருக்கும் இந்த சமூக சேவை செய்யணுன்ற ஒரு இதில் ஏற்பட்ட அதுக்கு எவ்வளோ பொருள் செலவாகுன்றத பெரிய விஷயமா இருந்தது. நம்ம சம்பாதிக்கிற ஒரு ப பத்தாயிரம் ரூபாய்க்கு இதெல்லாம் செய்ய முடியாதுன்றது நண்பர்கள் இடித்து சொன்ன பிறகுதான் எனக்கு புரிஞ்சுது. இல்லை, பத்து பேருக்கு நான் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு மற்ற பத்து இப்போ ஆயிரம் ரூபாய் போட்டால் பெரிய விஷயம் கிடையாதுன்னு நினச்சேன். ஆனால் ஒரு ரூபாய் யாரும் தரமாட்டாங்க. ஆனால் உன்னுடைய நல்ல நல்ல பேரில் பங்கு போட்டுக்குன்னு போகிறதுக்கு மட்டும் நிறைய பேர் இருப்பாங்கன்ற ஒரு விஷயத்தையே நான் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதும் நம்ம குடும்பத்தை புரிஞ்சுக்கிறதும் இந்த நிறுவனத்தை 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 அணுக்கமான சூழல். இந்த இடத்துல தான் ஒரு சிக்கல். நான் ஒரு புக்கு எழுதணும்னு நினச்சேன். நிறுவனம், குடும்பம், அரசியல்னு சொல்லிட்டு ஒரு புக்கு எழுதணும்ன்ற இதுக்காக தான் இதை பேசிகிட்டு இருக்கேன். அந்த நிறுவனம்ன்ற வார்த்தை வரும்போது எனக்கு தடுக்குது. ஏன்னா இன்னைக்கு என்னுடைய வாழ்வாதாரம் நிறுவனம் தான். நிறுவனம் இல்லாத ஒரு வாழ்வாதாரம் சாத்தியமே இல்லை. ஆனால் நிறுவனம் என் உழை உழைப்புக்கான ஊதியம் தருகிறது மட்டும் சொல்ல முடியாது. என்னுடைய நாற்பது வருட சர்வீஸ் சேவைக்காக சேவைக்கான கட்டணத்தையும் அது தருது. அதை தர்க்க ரீதியாக பார்க்கும்போது என்னுடைய இன்னைக்கு இருக்கிற மூச்சு விடுற நிம்மதியாக நிம்மதி, மூச்சு விடுதலில் இருக்கிற நிம்மதி எல்லாமே நிறுவனம் தந்த கொடைதான். அதை மென்மேலும் வளர்த்து விட முடியுமா, இதை மேம்படுத்த முடியுமான்ற தர்க்கம் எனக்குள் இருக்கிறது. ஏன்னா அது வந்து இது கம்யூனிசம் முதலாளித்துவம் சார்ந்த ஒரு சிந்தனையாக பரிணமிக்கிறதுனால என்னுடைய சுயம் சார்ந்த அனுபவம்ங்கிறது வெவ்வேறு வேறா இருந்தாலும் வேறா இருந்தாலும் எப்படியாவது ஏதோ ஒரு நுனியில என்னை கம்யூனிச தாக்கத்தோடு பேச வச்சிருமோன்றது தான் எனக்கு இருக்குது. இருந்தாலும் ஒரு ஆன்மீக தளத்திலிருந்து ஆன்மீக தளத்திலிருந்து ஒரு கடவுள் இல்லைன்னு சொல்ற ஒரு தளத்துக்கு இடையில இருக்கிற இழுபறி நிலைன்னுவாங்க இல்லையா, இழுபறி நிலை. ஆனா இதுல நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், நான் வந்து இது இதை எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஆன்மீகமும் இல்லாமல் கடவுள் இல்லைன்ற நிலைப்பாடை எடுக்கல எடுக்கணும்னா எடுக்கணும்னா நான் கடவுள் இல்லைன்னு சும்மா நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இந்த கடவுள் இல்லைங்கிறது எந்த இடத்துல வருது? நமக்கு வாழவே முடியாது, சிக்கல் அதிகமாக இருக்குது, தலை தின்று போகிற ஒரு விஷயத்துல வந்து கடவுளை நம்பித்தானே ஆக வேண்டியது இருக்குதுன்றதை நினைக்கும் போது தான் எனக்கு வந்து இந்த சிக்கல் வருது. இந்த பு புரிஞ்சுக்கிற தன்மை தான். இன்னைக்கு என்ன எனக்கு கீழே இருந்த இவங்கெல்லாம் பெரிய பெரிய த மாநில அளவில் மாவட்ட அளவில் தலைவர்களாக இருக்கிறாங்க கம்யூனிஸ்டுகள். எனக்கு தெரிஞ்சு என்னை விட சின்ன பசங்களாம் இன்னைக்கு வந்து பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஏறக்குறைய நடிக்கிறாங்க தான். கடவுள் இல்லைன்ட்டு நடிக்கிறவங்க நடிக்கிறவங்க தான். கடவுள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கடவுள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கடவுள் மறுப்பு இயக்கத்தில் செயல்படுறவங்க தான் இங்கே ஆன்மீக தலைவர்களாகவும் இருக்கிறாங்கன்றது தான் ஒரு உண்மை. இது அரசியலுக்குள்ளே இவ்வளோ குழப்பம் இருக்குது, குடும்பத்துக்குள்ளே இவ்வளோ குழப்பம் இருக்குது, இப்போ நிர்வாக ரீதியாக இவ்வளோ குழப்பம். அதை விட மிகப்பெரிய உலக அரசியலே நிர்வாகத்தில் தான் இருக்குது நிர்வாகத்தில் தான் இருக்குது. நீ அதில் வந்து ஒரு விழுந்து எழுவதுன்றது கரை காண்பதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கரையில் மீன் பிடிக்கிறவன், நிறுவ நிறுவனத்தில் கரையில் மீன் பிடிக்கிறவன். நான் எனக்கு தேவையான வாழ்வாதாரத்தை எடுத்துக்கிட்டு நான் வரப்போகிறேன் அவ்வளோதான்றதா இருந்தாலும் நான் வாழ்க்கையில் ஏதாவது சாதிச்சிருக்கணும்னு என்னுடைய தலை இங்கே கீழ் சாய்கிற போது இந்த குடும்பம், நிறுவனம், அரசியலில் ஒரு ஒரு மிதமான போக்கை போக்கோடு மேம் இந்த சமூகத்துக்கு ஒரு மேம்பாட்டு தரத்தை எடுத்து முன்வைக்கிற ஒரு பிரஜையா, சிந்தனையாளனா, எழுத்தாளனா, ஒரு நல்ல தொழிலாளியா என்னுடைய வாழ்தலை முடித்து கொள்ள வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய அடிப்படை கூறு. இதற்கு காலம் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும் என்ன எனக்கு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன்.